முதன் முதலாக வணிக பெருமக்கள் நலனுக்காக தமிழ்நாடு வணிக நலம் அறிவித்த முப்பத்தி ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கினர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் இருபத்தி அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த நல வாரியம் இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக நடந்துக்கிட்டு வருது முதலமைச்சர தலைவராகவும் வணிக வரித்துறை அமைச்சர துணைத் தலைவராகவும் கொண்டு இந்த நல வாரியம் அமைக்கப்பட்டுச்சு தலைவர் கலைஞர் இந்த வாரியத்தை உருவாக்கினப்போ அலுவல் சாரா உறுப்பினர்களாக இருபது பேர் இருந்தாங்க கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் நாள் இந்த எண்ணிக்கையை முப்பது பேராக நம்முடைய அரசு உயர்த்துச்சு இந்த வாரியம் தொடங்கப்பட்டப்போ வாரியத்தோட துவக்க நிதியாக ரெண்டு கோடி ரூபாய் இருந்துச்சு அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அஞ்சு கோடியாகவும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பத்து கோடியாகவும் உயர்த்தப்பட்டு இப்போ நாலு கோடியே அஞ்சு லட்சம் ரூபாய் திரட்டு நிதி கையிருப்பு இருக்கு தொடக்கத்தில் நடைபாதை வணிகர்கள் இல்லாமல் மற்றவங்க ஐநூறு ரூபாய் கட்டணமாக செலுத்தி உறுப்பினராகலாம்னு இருந்துச்சு இந்த உறுப்பினர் கட்டத்தில் கூட சலுகை தர நம்முடைய அரசு முடிவெடுத்தது அது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சதும் பதினஞ்சு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு முதல் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரை மூன்று மாத காலத்திற்குள்ள உறுப்பினர்களாக சேர்றவங்களுக்கு கட்டணம் இல்லைன்னு அறிவித்தோம் பல்வேறு வணிக சங்க பேரமைப்புகள் இந்த சேவையை மேலும் நீட்டிக்க சொன்னாங்க அதை ஏற்று முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நீடித்தோம் இந்த சேவையின் மூலம் நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு புதிய உறுப்பினர்கள் வணிக நல வாரியத்தில் இணைஞ்சிருக்காங்க என்ற செய்தியை நான் மகிழ்ச்சியோடு உங்களோட பகிர்ந்துக்கிறேன் இதுவரை தமிழ்நாடு பொது விற்பனை வரி சட்டம் தமிழ்நாடு மதிப்பு கூட்டு வரி சட்டம் தமிழ்நாடு சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தின் கீழ் பதிவு பெற்ற மொத்த வணிகர்களுடைய எண்ணிக்கை எண்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாக உயர்ந்திருக்கு என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் இங்க வந்திருக்கக்கூடிய வாரிய உறுப்பினர்களான உங்ககிட்ட இந்த நேரத்தில் நான் வைக்கிற வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்த கூட்டத்துக்குள்ள இந்த எண்ணிக்கை நீங்க அதிகரிக்கணும்னு கேட்டுக்கிறேன் கழக அரசு அமைஞ்ச பிறகு இந்த வாரியம் மூலமா ஏராளமான நலத்திட்ட முன்னெடுப்புகள் செய்யப்பட்டிருக்குன்னு உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் கல்வி தொகையா ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஐயாயிரம் ரூபாயும் தொழிற்கல்வியாக இருந்தால் பத்தாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டு வருது இதனால் தொண்ணூற்றி நான்கு மாணவ மாணவியர் பயனடைஞ்சிருக்காங்க வாரிய உறுப்பினரோட திருமண உதவித்தொகையாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட நிதியை பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கி வைக்கிறோம் வணிக நல வாரிய உறுப்பினர்களுக்கு மரணம் ஏற்பட்டால் அவங்களுக்கு குடும்பத்துக்கு வழங்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியை மூணு லட்சம் ரூபாயாக உயர்த்திவிட்டோம் இதுவரைக்கும் இந்த திட்டத்தின் கீழ் முன்னூற்றி தொண்ணூறு குடும்பங்களுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கு வியாபார நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்டால் ஐந்தாயிரம் என வழங்கப்பட்ட நிதியை இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தணும் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இந்த நிதி உதவியை பெற்றிருக்காங்க விபத்து உதவியா இருபத்தாயிரம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டிருக்கிறோம் இதய அறுவை சிகிச்சை மற்றும் புற்றுநோய் அறுவை சிகிச்சைகளுக்கு மருத்துவ சான்றிதழ் பேரில் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி வழங்கப்படுது பெண் உறுப்பினர்களுக்கு கர்ப்பப்பை அறுவை சிகிச்சைக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படுது விளையாட்டு வீரர்களுக்கான நிதி உதவியும் மூவாயிரம் முதல் இருபத்தையாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படுது நலிவுற்ற வணிகர்கள் திட்டத்தின் கீழ் பெட்டிக்கடை அல்லது மூன்று சக்கரை மிதிவண்டி வாங்க பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுது இந்த அரசு பொறுப்பேற்றது முதல் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு வணிகர்கள் பல்வேறு நிதி உதவிகளை பெற்றிருக்காங்க மூணு கோடி இருபத்தொம்பது லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு வருங்காலத்திலேயே இது மாதிரி பல்வேறு முன்னெடுப்புகளை செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன் தமிழ்நாடு வணிக அரசங்களுடைய பேரமைப்பினுடைய தலைவர் விக்கிரமராஜா மற்றும் நிர்வாகிகள் அடிக்கடி என்னை வந்து சந்திப்பாங்க அவங்க வைக்கிற கோரிக்கைகளையும் தொடர்ந்து நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் சமீபத்தில் கூட உள்ளாட்சி அமைப்புகளால கடைகளுக்கு தற்போது ஆண்டுதோறும் புதுப்பிக்கப்படும் வணிக உரிமைகள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிச்சா போதும் என்ற வகையில் இதற்குரிய விதிகளை திருத்தி ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லை நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளான கடைகளோட குத்தக ஒன்பது ஆண்டுகள் என இருந்ததை பன்னெண்டு ஆண்டுகள் என விதிகளில் திருத்தம் செஞ்சு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் விக்ரமராஜா மற்றும் நிர்வாகிகள் சமீபத்தில் சந்தித்தப்போ தமிழ்நாட்டோட எல்லா கடைகள்லேயும் தமிழ் பெயர் பெயர்பலகை அமைக்க நடவடிக்கைப்படுறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க இது போன்ற செயல்கள் நாங்கள் சொல்லி நீங்கள் செய்கிறதா இல்லாமல் நீங்களே முன்வந்து செய்கிறதா இருக்கணும் தமிழ்நாட்டின் வீதிகளில் தமிழை காண முடியவில்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது அந்த அளவுக்கு பெயர் பலகைகளை தமிழில் மாற்ற முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படை நோக்கம் கொண்டது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய கொள்கை அது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும் மிக பெரிய தொழிற்சாலைகள் மட்டுமல்ல சிறு கடைகளும் வியாபாரிகளும் தங்களுடைய வணிகத்தை மிக சிறப்பாக என்பதில் தமிழ்நாடு அரசு கவனமாக இருக்குது இது உங்களுக்கும் தெரியும் சிறு வணிகர்களும் வணிக நிறுவனங்களும் நிதி வளர்ச்சிக்கு மட்டுமல்ல மனித வளர்ச்சிக்கும் அடிப்படையானவை லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கிறதா அமைஞ்சிருக்கு வணிகர்கள் தங்களோட வணிகத்தை அமைதியாக நடத்துகிற வகையில் அமைதி மிகு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது உங்களுடைய வணிகத்துக்கு ஆக்கம் ஊக்கம் அளிக்கிறது தான் அதுதான் தமிழ்நாடு அரசு கொள்கை அப்படி தான் செயல்படும் உங்களுடைய கோரிக்கைகளை எப்போ வேண்டுமானாலும் எங்களை சந்தித்து சொல்லலாம் ஆண்டுதோறும் வணிகர் சங்கப்பேரவை மாநாடுகளில் நானோ அல்லது அமைச்சர்களோ கலந்துக்கிறோம் நமக்கு இடையில் இடையதரர்கள் கிடையாது அது இருக்கவும் கூடாது எனவே இதை மனசில் வச்சுக்கிட்டு வர்த்தகமாக இல்லாமல் சேவை மனப்பான்மையோடவும் மக்களுக்கு நன்மைகளை செய்யணும்னு கேட்டுக்கிறேன் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு நான் போக வேண்டியிருக்கிற காரணத்தினால இந்த கூட்டத்த அமைச்சரவர்கள் பொறுப்பேற்று நடத்த இருக்கிறார்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் அவரோட கலந்து பேசிக்கிட்டு அதிகாரிகளையும் கலந்து பேசிக்கிட்டு அதற்கு பிறகு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் சொல்லி உங்களிடமிருந்து இந்த நேரத்தில் நான் உங்கள் அனுமதியோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்